இங்க ஒரு பையன் ஒரு வயதான அம்மாவை கல்யாணம் பண்ணிட்டு வந்து நிக்கிறான். இதனா பார்த்த இவங்க அம்மா ஷாக் ஆயிடுறாங்க. அதுக்கப்புறம் சொந்தக்காரங்க எல்லாருமே இவங்க வீட்டுக்கு வந்து மருமக ரொம்ப அழகா இருக்கான்னு சொல்லிட்டு போறாங்க. இவங்க ரெண்டு பேருடைய பேரும் ரொம்ப அழகா இருக்குன்னு சொல்றப்ப இந்த அம்மாக்கு கோவமா வருது. இந்த அம்மா வீட்டுல வேலை பார்த்துட்டு இருக்கும் போது மருமக வந்து நீங்க ஏத்த வேலை பாக்குறீங்க, நான் வேலை பாக்குறேன்னு சொல்றப்ப உடனே இவங்களுக்கு நெஞ்சு வலி வந்துருது. அவங்களும் அவங்க பையனை கூப்பிட்டோன்னா அவங்க பையனை வந்து என்னம்மா ஆச்சுன்னு கேக்குறான். அவளை முத அத்தைன்னு சொல்ல வேணான்னு சொல்லுன்னு திட்டுறாங்க. அவளை விட எனக்கு வயசு கம்மி தான், என்ன இது மாதிரினா கூப்பிட வேணான்னு சொல்றாங்க. சரி நானும் கூப்பிடலன்னு புது மருமகளும் சொல்லிடுறாங்க. அடுத்த நாள் இந்த அம்மா இவங்க பையன் கிட்ட நம்ம கோயிலுக்கு போனோம், அதுக்குள்ள உன்னோட மனைவிய தலையில டை அடிச்சுட்டு வர சொல்லுன்னு சொல்றாங்க. கோயிலுக்கு வந்ததும் இந்த கோயில் பூசாரி உங்க பையனோட பேர் சொல்லுங்கன்னு சொல்றாங்க. அப்ப இந்த அம்மா சொல்றாங்க இவங்க ரெண்டு பேருமே கணவன் மனைவி தான் சொல்றப்ப இந்த ஐயரே ஷாக் ஆயிடுறாரு. அதுக்கப்புறம் இந்த அம்மா கால்ல விழுந்து கும்பிடுங்கன்னு சொல்றப்ப இந்த பையன் கீழே விழுறான். இவனுடைய மனைவி கீழே விழ முடியாம இடுப்பு புடிச்சுக்கிட்டு நிக்கிறாங்க. அவங்க அம்மாவும் இவளால கால்ல கூட விழ முடியலையே, உனக்கு கல்யாணம் ஆனா கோயில சுத்தி முட்டி போட்டு நடந்து வரணும்னு நான் வேண்டியிருந்தேன். இதனா கேட்ட இந்த அம்மாவும் எனக்கு இடுப்பு வலி முட்டி வலினா இருக்குன்னு இந்த பையனை கூட்டிட்டு கிளம்பிடுறாங்க. அதுக்கப்புறம் இந்த அம்மாவும் அவங்க பையன் கிட்ட நீங்க ரெண்டு பேருமே தனி குடுத்தனம் போயிருங்கன்னு சொல்றாங்க. நான் உங்க பையனை கூட்டிட்டு தனி குடுத்தனம் போனா ஊரே காரி துப்புன்னு மருமக சொல்றா. இப்ப மட்டும் துப்பாமலா இருக்காங்க, ரெண்டு பேரும் கிளம்புங்கன்னு சொல்றப்ப அவங்க ரெண்டு பேரும் கிளம்பிடுறாங்க. அதுக்கப்புறம் ராத்திரி ஆனோன்னு பார்த்தாதான் தெரியுது இது எல்லாமே ஒரு கனவுன்னு. அதுக்கப்புறம் நம்ம பையனுக்கு சீக்கிரமா கல்யாணம் பண்ணி வச்சிடணும்னு அவசர அவசரமா பொண்ணு பார்க்க கிளம்புறாங்க. அங்க போய் பொண்ணை பார்த்தா இந்த கனவுல வந்த இந்த அம்மாவே அங்க இருக்காங்க. இதனா பார்த்து பயந்து போயிட்டு எங்களுக்கு பொண்ணை பிடிக்கல, நாங்க இங்க இருந்து கிளம்புறோம்னு சொல்றாங்க. அப்பதான் அந்த அம்மா சொல்றாங்க, நான் பொண்ணு கிடையாது, இதுதான் என்னோட பொண்ணுன்னு அவங்க பொண்ணை காட்டுறாங்க. அதோட இந்த பிலிமும் முடிய ஆரம்பிக்குது.